ஹலோ.
ஹலோ.
சரண்யா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சரண்யா. பாப்பா எப்படி இருக்கா?
பாப்பாவும் நல்லா தான் இருக்கா, விளையாடிட்டு இருக்கா.
பாப்பா சாப்பிட்டாளா?
சாப்பிட்டா இட்லி.
இட்லியா? நீங்க?
நான் வந்து நான் சாப்பிட்டேன், இட்லி தான் சாப்பிட்டேன்.
அப்படியா, சரி சரி சரண்யா. அவரு அண்ணா என்ன பண்றாரு?
இட்லி. அண்ணன் வந்து வேலைக்கு போயிட்டாரு. நான் வந்து இட்லி சாப்பிட்டேன்னு சொன்னேன்ல, நான் சாப்பிடல.
ஆமா. ஏன் என்னாச்சு?
ஏன்னா இந்த கமெண்டு தான், கமெண்ட்ல நம்ம சொல்றத கேட்கறதுக்கு ஆள் இல்லை.
ஆமா கண்டிப்பா.
அத புரிஞ்சிக்காம லூசுத்தனமா கமெண்ட் பண்ணதான் ஆள் இருக்காங்க.
ம்.
நல்லா கமெண்ட் பண்ணவும் ஆள் இருக்காங்க. அந்த கமெண்ட டிலேட்டும் ஆகுது. அதுதான் என்னன்னு எனக்கும் புரிய மாட்டேங்குது. நல்லா கமெண்ட் பண்றவங்கள டிலீட் பண்ணி விட்டுட்டு மோஸ்ட்லி இந்த தப்பான கமெண்ட் தான் நம்ம கமெண்ட்ல வந்து நிக்குது.
ஆமா சார். ம்.
ஏன்னு அதுவும் எனக்கு ஒன்றும் புரியல. சரி இருக்கட்டும், எது நடந்தாலும் அந்த கடவுளுக்கே அப்படின்னு நினைச்சு நம்ம வந்து இனி வந்து இருக்கணும்.
ஆ. ஆமா. ஆ.
உண்மைக்குமே சத்தியமா சொல்றேனே, இந்த கமெண்ட் பண்றவங்களெல்லாம் பத்தி எனக்கு கவலையே இல்லை.
ஆ.
என்னென்னமோ பண்ணிட்டு போங்க, எனக்கு தெரியும் எது உண்மைன்னு எனக்கு தெரியும், அந்த ஆண்டவனுக்கு தெரியும்.
ஆமா. ம். ஆமா. ம்.
மக்களை ஏமாத்த சொன்னாங்க, நான் ஏமாத்தல.
ம்.
நான் எதுக்கு ஏமாத்தி பொழைக்கணும்?
அது இல்லாம நீங்களே என்கிட்ட சொல்லிருக்கீங்க சரண்யா, அந்த நீங்க வந்து அந்த வீடியோல சொல்லிருக்கீங்க தெரியுமா?
எனக்கு அந்த பொழப்பு தேவையா?
அதுக்கு முன்னாடி எங்கிட்டயும் நம்ம நீங்க வந்து இங்க இருக்கும்போது நீங்க எவ்வளவு ஃபீல் பண்ணி சொன்னீங்க. அவங்க வந்து அந்த அண்ணா வந்து இப்படி கூட்டிட்டு போய் அவங்க தான் உங்களை அழ சொல்லி வந்து வீடியோ போட சொன்னாங்க. அதுக்கு பின்ன அவங்க தான் இப்படி இந்த மாதிரி வீடியோ போடு, அப்பதான் உனக்கு வருமானம் வரும், இப்படி இப்படி இருக்குன்னு சொல்லி நீங்களே சொல்லியிருக்கீங்க. அப்போ அவங்க சொன்னதுனாலதான் நீங்க இந்த மாதிரி வீடியோ போட்டீங்க. ஆனா அது மக்களுக்கு பொறுத்தளவு
அதெல்லாம் சொல்லி அவரு ஆனார் தெரியுமா, உன்னை கமெண்ட்ல இப்படி இப்படி பேசுறாங்க, நீ நடிக்கிறேன்னு சொல்றாங்க, அப்படி சொல்றாங்க இப்படி சொல்றாங்கன்னு இன்னும் ட்ரிகர் ஏற்றி விடுவாரு.
ம். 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 அதான்.
அப்போ அவரு கமெண்ட் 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 கமெண்ட்னு அவரு சொல்லும் போது வந்து என்னடா நம்மள கமெண்ட்ல இப்படிதான் சொல்றாங்களா அப்படின்னு சொல்லி நான் அழும்போது அவரு வீடியோ எடுத்தாரு.
பாத்தீங்களா, இதெல்லாம் எவ்வளவு பெரிய தப்பு. வீடியோ ஒரு பொண்ணு கஷ்டத்துல நின்னு அழும்போது இப்படி எல்லாம். அதான் நான் என்ன தெரியுமா, அதனாலதான் சரண்யா நேத்து நானுமே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். போட்டுட்டு சொன்னேன், ஏன்னா நீங்க என் கூட இருக்கும்போது எவ்வளவு கஷ்டப்பட்டீங்க எனக்கு தெரியும், உண்மையாவே எனக்கு தெரியும். ஏன்னா நீங்க வந்து இங்க இருக்கும்போது நீங்க எங்க இருக்கீங்கன்னு சொல்லி உங்களுக்கு நீங்க எங்க இருக்கீங்க நல்லா இருக்கியான்னு சொல்லி கால் பண்ணி கேட்க கூட உங்களுக்கு ஒரு ஆள் கூட இல்ல. ஏதோ அனாதை மாதிரி வந்து இருந்து அந்த பச்சை குழந்தைய பார்த்தாலே பாவமா இருக்கு அந்த குழந்தை. நீங்க வந்து எப்படி கஷ்டப்பட்டு எவ்வளவு வேதனை.
நீங்க எதுக்கு ஒவ்வொரு வீட்டுக்கு போறீங்க? இந்த மானிட்டைஸ் அப்ளை பண்றதுக்காக தானே. அதை அப்ளை பண்ணி கொடுத்திருந்தா நீங்க உங்க லைஃப் பாத்துட்டு இருந்திருப்பீங்க. அதை வச்சுதானே.
அப்படி
நீங்க யார பத்தி கவலைப்படாதீங்க சரண்யா. அதான் சொல்றேன், கடவுள்னு ஒருத்தர் இருக்காரு, அவருக்கு எல்லா விஷயம் தெரியும். நீங்க வந்து மக்களுக்கு வேணா நீங்க கெட்டவங்களா இருக்கலாம், ஆனா கடவுளுக்கு தெரியும்ல.
இல்ல இல்ல இல்ல, நான் அத சொல்ல வரல. எனக்கு இப்போ ஒரு வீடு பார்த்து தரக்கூட யாரும் இல்ல.
ம் ம் புரியுது சரண்யா, அதான்
இப்பவும் கஷ்டம்தான், இப்பவும் கஷ்டம்தான் எனக்கு. நான் என்ன பண்ணேன் ஏது பண்ணேன்னு எனக்கு அப்படி நான் இருக்கேன்.
புரியுது.
இவங்க எதுவும் தெரியாம வந்து கமெண்ட் பண்ணவங்க மட்டும் வந்துடுறாங்க.
ம்
நீ குளிடி, நீ அழுக்குடி, உன் தலையில பேண்டி, நான் தான் வந்து பார்த்தேன்டி அப்படின்னு சொல்றதுக்கு 1000 பேர் வந்துடுறாங்க.
அதான் அதான். ம் ம் ம்
டி டின்னு என்னமோ இவங்களோட பொண்டாட்டி நான் மாதிரி டி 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 டின்னு.
ஆமா ஆமா, கமெண்ட பார்த்து நிறைய பேர் அப்படிதான் பண்ணி வச்சிருக்காங்க கமெண்ட்ல. இப்ப சனியனே அப்படிலாம் சொல்லி பண்ணிருக்காங்க. ஆனா
என்னமோ இவங்க குடிய போய் கெடுத்துட்டேன் நான் சனிய மாதிரி, அதனால சனின்னு போட்டு வச்சிருக்காங்க.
பட் இப்படிலாம் பேசவே கூடாது.
வேற ஒண்ணும் இல்லை.
ஏன்னா ஒருத்தவங்க ஒரு பொண்ணை வந்து இப்படி சோசியல் மீடியால ஒரு பொண்ணு பேசுதுன்னா அந்த பொண்ணை வந்து இப்படி கமெண்ட்ல ஐயோ வார்த்தையால சாகடிக்கிறாங்க உண்மையாவே.
அவங்க அவங்க குடிய போய் நான் கெடுத்துட்டேன், அதனால சனியன்னு போட்டு வச்சிருக்காங்க. வேற ஒண்ணு.
நீங்க எதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்க சரண்யா, கடவுள் உங்களுக்கு துணையா இருப்பாங்க எப்பயும். அதெல்லாம் எதை நினைச்சு கவலைப்படாதீங்க. அதனாலதான் நேத்து அந்த கமெண்ட படிச்சு தான் எனக்கே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னா உங்களை பத்தி எல்லாமே எனக்கு தெரியும், என் கூட இருந்தீங்க, எல்லாமே பண்ணீங்க, என் கூட இருக்கும்போது நீங்க எப்படி இருந்தீங்கன்னு தெரியும்.
அப்படி அப்படி நான் வந்து உண்ட வீட்டுக்கு துரோகம் பண்றேன்னா அப்போ உங்களையும் தானே சொல்லியிருக்கணும்.
அதுதான் அதுதான் அதுதான்.
இல்ல அவங்க வீட்லயே தின்னுட்டு அவங்களே பேசுற.
ம் ம் ம்
அப்போ நான் உங்க வீட்டுல தின்றுருக்கேனே, அப்போ உங்களையும் தானே நான் பேசியிருக்கணும். ஏன் பேசல?
ம் ஆமா, அதுதான் நானும் நேத்து வீடியோல சொன்னேன்.
அததான் நீங்க கேளுங்க, ஏன் பேசலன்னு கேளுங்க. எங்க வீட்ல இருந்து தின்னாங்க, எங்களை பத்தி ஏதாச்சும் ஒரு இடத்துல ஒன்னாச்சும் தப்பா சொல்லியிருப்பாங்களான்னு கேளுங்க.
அதுதான். ம் ம் அதான் நேத்து நான் சொன்ன வீடியோல, அதான் நான் வீடியோல சொல்லியிருந்தேன் சரண்யா.
ஒரு வார்த்தை நீங்க இன்னைக்கும் கேளுங்க, இன்னைக்கும் கேளுங்க, நான் பேசுறேன்ல,
ம் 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 கண்டிப்பா. ஏன்னா ஒரு பொண்ணு இப்படி இருக்கு, ஏன்னா சோசியல் மீடியால தனியா ஒரு குழந்தைய வச்சுட்டு இவ்வளவு டிராவல் பண்ணி வருதுன்னா அந்த பொண்ணை வந்து கொஞ்ச நாச்சு நம்ம ஒருத்தங்க ஒண்ணு பார்க்க பிடிக்கலன்னா கமெண்ட்னாச்சும் பண்ணாம இருக்கலாம்.
அத கேளுங்க.
கமெண்ட்ல கழுவி கழுவி அவ்வளவு கேவல கேவலமா பண்ணி வச்சிருக்காங்க. எனக்கே அது ரொம்ப சங்கடமா இருந்துச்சு.
பண்ணட்டும் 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 பண்ணட்டும்.
உங்க கூடயே இருந்து உங்களை பத்தி ஃபுல்லா தெரிஞ்சவங்க யாருமே இப்படி பண்ண மாட்டாங்க உண்மையாவே.
அந்த பொண்ணு பாவம் ஒல்லியா இருக்கும், அந்த பொண்ணு உடம்புல என்ன இருக்கு பாவம், அது ஏதோ ஒண்ணு பண்ணி அது பிள்ளைக்காக வாழ்ந்துட்டு இருக்கு.
ம் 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 ம்
அதை போய் நம்ம திட்டுவோமான்னு பார்த்தவங்களுக்கு தெரியும், பார்க்காத நாய்ங்களுக்கு என்ன தெரியும்?
கண்டிப்பா.
ஒரு மயிரும் தெரியாது.
ம்
இப்படிதான் கமெண்ட் பண்ணுவாங்க.
அதுல வேற நீங்க அதுல ஒரு கமெண்ட் வேற பண்ணிருந்தாங்க, நீங்க எதுக்கு சிஸ்டர் அவங்க வந்து பொய் சொல்றாங்க, நான் அவங்க கிட்ட பேசியிருக்கேன் அப்படின்னு.
நீங்க போய் சொன்னீங்களாமா?
சரி சரி, நான் போய் சொல்றேன், இவங்க தான் வந்து பார்த்தாங்க.
ஐயோ
அப்ப
சரி விடுங்க, ஃபீல் பண்ணாதீங்க சரண்யா. எல்லாமே கடவுள் துணையா இருப்பாரு, அவர் பாத்துப்பாரு. நீங்க எதுக்கும் கவலைப்படாம இருங்க. நம்ம
இல்ல, இவங்களுக்கெல்லாம் என்ன தெரியும்? நான் ஏன் இப்படி பேசுறேன், எதுக்காக இப்படி பேசுறேன்னு ஒண்ணு ஏதாச்சும் தெரியுமா இவங்களுக்கு?
ம் ம் எனக்கு அதுதான் ஒரு கவலை. என்ன கவலைன்னா, இப்படி அந்த பொண்ணை பத்தி எதுவுமே தெரியாம இப்படி வந்து கமெண்ட்ல நிறைய பேர் இப்படி பேசுறாங்களே, அது பாவம் தானே. அதுவே அந்த குழந்தைய வச்சுட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு வலி வேதனை அனுபவிச்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க.
நானும் சாப்பிட்டு சாடாம நான் பாட்டுக்கு நான் இருந்துட்டு இருக்கேன்.
ம்
ஏன் தலையில தேனு நான் சாப்பிட்டும் சாடாம தான் இருந்துட்டு இருக்கேன் தெரியுமா? அது யாருக்காச்சும்
தெரியும், அதான் எனக்கு தெரியும், மத்தவங்க யாருக்கும் தெரியாதுல்ல.
யாருக்காச்சும் தெரியுமா? நான் தின்ட்டு முழு மாடு கணங்கா நான் இருக்கேன்னு நினைச்சிட்டு இருப்பாங்க.
ம் ம்
நான் என் பிள்ளைக்காக நான் என்ன செய்யணும், சாப்பிட்டு சாடாம இந்த கமெண்ட் எல்லாம் பார்த்துட்டு எனக்கு எனக்கு 1008 இது.
ம்
நான் போனா இவங்க வந்து பாப்பாங்களா கமெண்ட் பண்றவங்க என் பிள்ளைய?
அதுதான் அதுதான்.
அனாதை மாதிரி அனாதாசிரமத்துல எல்லாம் போய் கிடக்கும். இவளுக்குன்னு யாரு இருக்கா?
அப்படியெல்லாம் எதுக்கு சரண்யா சொல்றீங்க? நம்ம அவங்க கமெண்டுக்காக எதுக்கு சொல்லுவாங்க?
அப்படிதான் நான் இல்லைன்னா அப்படிதானே யார் பாப்பாங்க என் பிள்ளைய?
இல்லைன்னா அப்படிதான். பட் நம்ம அந்த மாதிரி நெகட்டிவா பேச வேணாம். எல்லாமே ஒரு நாள் புரிஞ்சுப்பாங்க. நீங்க எதுக்கும் ஃபீல் பண்ணாம இருங்க சரண்யா.